காட்பாடி அருகே கழிவுநீர் தொட்டியில் தவறி விழுந்த மாடு அப்பகுதி வாலிபர்கள் உடன் 3 மணி நேரம் போராடி உயிருடன் மீட்ட தீயணைப்பு துறையினர். வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த தாராபடவேடு காந்தி வீதி பகுதியில் வசித்து வருபவர் ஆறுமுகம். இவரது வீட்டின் அருகே உள்ள கழிவுநீர் தொட்டியில் இன்று பசுமாடு ஒன்று வழி தவறி சிக்கிக் கொண்டு தவித்தது. இதனை கண்ட அப்பகுதியில் இருந்த வாலிபர்கள் உடனடியாக காட்பாடி தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தீயணைப்பு நிலைய அலுவலர் முருகேசன் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் அப்பகுதி இளைஞர்களுடன் இணைந்து சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக போராடி பசுமாட்டினை உயிருடன் பத்திரமாக மீட்டனர். கழிவுநீர் தொட்டியில் சிக்கிக்கொண்ட பசுமாட்டினை மீட்ட வாலிபர்கள் மற்றும் தீயணைப்புத்துறை பகுதியில் இருந்தவர்கள் பாராட்டினர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது.
ஆ அம்மா.
ஒரு கைத்தை பிடிப்பா. ஈஸிப்பா. ஈஸி. ஒரு கைத்தை பிடிச்சி ஈஸி. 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 கை ஆயிடுச்சு, கை ஆயிடுச்சு. கை ஆயிடுச்சு. கை ஆயிடுச்சு. ஈஸி. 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 அப்படியே இல்ல. Ready 1 2 3. Ready 1 2 3. Ready 1 2 3. Ready 1 2 3. Easy.
விடு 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 விட்டு விட்டு.
மூஞ்சி பிடிச்சிக்கப்பா.
பார்த்து பார்த்து.
ஆளு தண்ணி கொஞ்சம்
ஆரா இந்த ஆரா டேய் ஆரா இந்த காலுக்கு கொஞ்சம் திருப்பி விடு.
கொஞ்ச நேரம் திரும்ப அப்புறம் டயர்டாகுது இல்லை. எச்ச கூட இல்லை, நல்லா காய் மாவாகி போச்சு. தண்ணி ஃபுல்லா ஊத்துப்பா மாடு மேல. கொஞ்சம் பின்னாடி இழுப்பா இந்த பக்கம்.
தூரம் இழுத்துட்டு அப்புறமா
அவ்வளோதான். ஏஞ்சிடும் இழுங்க.
தண்ணி
நோ மறுபடியும் வந்துருண்ணா. அதான் இழுத்துரு இழுத்துரு.
ஒரே வாட்டி இழுத்து விட்டுருங்க.
இன்னொரு அரை அடி இழுத்துரு.
தண்ணி நாகெல்லாம் வச்சுக்கிறேன். தண்ணி கொட்டமா நீ என்ன பண்ணி அது மேல
இழுத்துடலாமா?
புடிப்பா புடிப்பா வாப்பா.
வாடா வா வா.
அப்புறம் இது கூட ஸ்ட்ரென்த்
வா.
மாடு அடிப்பு வராம வராதுண்ணா. நீங்க என்ன யோசிக்கணும்னு தெரியல. நாம கிரெயினா நம்ம ஆப்ரேட் பண்றது.
இல்ல புரியுதுண்ணா, அந்த கயத்துல வரவே இல்லை.
சரி ஓகே, இப்போ இருங்க.
வேற ஒண்ணும் இல்லை.
இது புரியல. மாட்டை மூணு வந்து விட்டுருச்சீங்க.
இன்னொரு கயிறு பிடி.
நான் ஏற்றி விட்டுருச்சீங்க. இருங்க. ஏ ஏ சொல்றேன்.
அந்த கால் கொஞ்சம் மேல தூக்கி.
இரு இரு இரு.
வடைக்கணும்.
ஒண்ணு
இல்ல, இந்த பக்கம் தூக்குனாதான் இழுக்கணும். இல்லைன்னா வராங்க மாடு தான் அடிக்கும்.
ஏ ஏ ஒண்ணு இல்லையே. ஏ
வந்து புடிங்க பூபால. காட்டியா வலிக்கலாமா? மணியா என்ன பாலிஷ் பண்ணிக்கிறியா? வா குடி வா ரைட்டா.
இந்த கயிறு ரெண்டு கால் வாங்கி விடுங்க.
குடிக்கலாமா?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அந்த கால் அந்த கீழே வாங்கி.
குடிக்கலாமா?
என்ன என்ன இந்த தரேன், இப்படி தரேன்.
ம்
இரு தரேன். என்ன இப்படி என்ன இல்ல ஏ ஏ ஏ அது பரவாயில்லையே.
இல்ல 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 கொஞ்சம் கொஞ்சம் பேக்ல பேக்ல கொஞ்சம்
ஏ ஏ ஏ
இன்னும் கொஞ்சம்
ஏ இரு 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 இரு.
இன்னும் கொஞ்சம்.
ஏ ஏ அது மடங்க முடியல. இப்போ கால் தூக்கி மடங்க முடியலையா?
இப்ப மடங்கு
இப்போ ஈர்த்து உங்களுக்கு எப்பா
பார்த்து பார்த்து. ஆ வெளியே வந்துடுச்சு, கொஞ்சம் கஷ்டம் எடுக்கணும்.
ஏப்பா கொடிக்குதா? பொடி பொடி சொல்றது கேளு, கம்முனு இரு. கொஞ்சம் மூக்குல போடுப்பா. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சோண்டு.
சார் நம்மளாலே முடியல. பாவம், அதால என்ன பண்ணுவோம்?
அவங்க குடிப்பா, அவங்க ஒரு ரெண்டு பேர்.
நான் சப்பல் கட்டி விட்டுனா இது இந்த கயிறு இது போட்டுருவோம்.
இந்த கயிறு பிடிங்க போ.
இது அப்படியே வலிக்கிட்டு வந்துடும். அது
நான் அந்த பக்கம் தான் இசிக்கணும்ண்ணா.
காலெல்லாம் பாரு.
அந்த கயிறு அந்த பக்கம் தூக்கி பிடிச்சாதான். இந்த பக்கம் இசிக்கும் போது அந்த பக்கம் அவங்க தூக்கி பிடிக்கணும், அப்பதான் ஏறும்.
ஐயா பாருங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளுப்பா, சென்டரா முழுங்க தள்ளு.
இந்த பக்கம் ஒரு ரெண்டு பேர் வா, சும்மா இருக்கிறாங்க. பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க, சும்மா இருக்கலாம்.
கால் மடிக்கணும். கயிறுக்குள்ள இதெல்லாம் மாட்டின்னு இருங்க இருங்க. கால் வந்து
தம்பி வா ராஜா, பின்னாடி இருக்கிறாங்க. ஓடியா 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 கண்ணா அங்க வா.
அது கால் தெரிஞ்சுன்னா கூட இருப்பா இருப்பா இருப்பா, ரொம்ப பேஞ்சிச்சு, இருப்பா இருப்பா இருப்பா.